தேவலோக பேரழகி அத்ரிகா யமுனை ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்த ஒரு முனிவரால் சபிக்கப்பட்டு ஒரு மீனாக யமுனை ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்தாள். அவளின் சாபம் தீர வேண்டுமென்றால் மீனாக இருக்கும் அவள் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். அவளின் விதிப்படி தான் மனைவியின் நினைவால் பாடிய உபரிசரன் என்னும் மன்னனின் உயிர் நீர் யமுனை ஆற்றில் கலக்க அதனை விழுங்கிய அத்ரிகா என்னும் மீன் கர்ப்பம் தரித்து பத்து மாதங்களுக்கு பிறகு ஒரு மீனவனால் பிடிக்கப்பட்டு வெட்டப்படும் போது அதன் வயிற்றில் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. அந்த ஆண் குழந்தையை உபரிசனன் மன்னனிடம் கொடுக்கப்படுகிறது. பெண் குழந்தை மீனவ தலைவனால் வளர்க்கப்படுகிறது. அப்படி வளர்ந்த பெண் குழந்தைதான் அஸ்தினாபுரத்து ராஜமாதா சத்தியவதி. அதனால் தான் அவள் மீது மீன்வாடை வீசியது. அதனை நீக்கி நறுமணம் வீச வைக்க பராசரர் என்னும் முனிவர் அவளின் மூலம் வியாசரை பெற்றெடுத்தார்.